வணக்கம். தியானம் தியானம் கற்றுக்கிறது அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த தியானம் கற்றுக்கிறதுல யார்கிட்ட போய் கற்றுக்கிறது, எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட பேத்துக்கு இருக்கும். அதில் யார்கிட்ட போய் கற்றுக்கிட்டால் நம்மளுக்கு நல்லா வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடி தேடி ஓடி ஓடி கற்றுட்டு இருப்பீங்க. இந்த விதத்தில் வந்து இப்போ நான் வந்து உபதேசம் அப்படின்னு சொல்லிலாம் பேசிகிட்டு இருப்பேன். இதனால் உபதேசம்னு சொல்லி உங்களுக்குள்ள கேள்விகள் நிறையா இருக்கலாம். இது என்ன உபதேசம் உபதேசம் சொல்லி சொல்கிறாங்களே, ஏற்கனவே வந்து ஊர்பட்ட தியானம் இங்கே இருந்துட்டு இருக்குது, இதில் இவங்க ஒரு குரூப் உபதேசம் சொல்கிறாங்க, அந்த உபதேசத்தை கட்டுறதுக்கு கற்றுக்கிறதுக்கு கட்டணம் கட்டி தான் கற்றுக்கணுங்கிறாங்க, அது குரு இல்லாமல் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, இறைவனை பற்றி காமிக்கலாம், இறைத்தன்மையை பற்றி சொல்லலாம் அப்படின்லாம் வருது. இது மாதிரி இருக்கக்கூடிய தியானத்தை வந்து கற்றுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பதற்காகவே என்ன பண்ணுவேன், சில நேரத்தில் சில தியானத்தை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டால் நல்லதுன்னு சொல்லி உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருப்பேன். அவ்வளோதானே ஒழிய வேற ஒன்றும் இதில் வந்து எனக்கு பெரிய லாபம்லாம் இல்லை. ஆனால் நீங்கள் கற்றுக்கிறது மூலமாக எனக்கு மிகப்பெரிய லாபம் இருக்குது. அது என்ன லாபம்னு கேட்குறீங்களா? நீங்கள்லாம் கற்றுக்கிட்டு சக்தியான மனிதராக மாட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதன் மூலமாக நான் அடையக்கூடிய நன்மை என்னன்னு கேட்டால், இந்த உலகத்தில் என்னை விட சிறந்த முறையில் இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு உங்களை போன்ற நிறைய பேர் வந்து கிடச்சிருவாங்க. அப்போ நிறைய மனிதர்கள் வந்து இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னா இந்த உலகத்தில் நன்மைகள் வந்து அதிகமாக நடக்க தொடங்கும். அந்த நன்மையை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த தியானத்தன்மை வந்து இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இதை பற்றி திரும்ப திரும்ப நேரம் கிடைக்கிற நேரத்தில் நான் வந்து இதை பற்றி உரையாடிட்டு இருக்கிறேன். இதை என் நண்பர் டாக்டர் ராஜேஷ் அப்படிங்கிறவர் சென்னையில் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. நிரந்தரமான ஒரு ஆசிரமம்லாம் வச்சு அமைச்செல்லாம் அவர் வந்து சொல்லித்தரதில்லை. தன்னை தேடி யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த தியான பயிற்சி உபதேச பயிற்சியை வந்து கொடுத்து அவர் வந்து கற்றுக் கொடுப்பாரு. அதுக்கு அவர் கட்டணம் வாங்கிட்டு தான் அவன் சொல்லி தந்துட்டுருக்காரு. அதனால் நீங்கள் தொடர்பு கொள்கிற மாதிரி இருந்தாலும் அவர் டைரெக்டாக தொடர்பு கொள்ள முடியாது. என்ன தான் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்படுது. என்னை தொடர்பு கொள்றதுனால உங்களுக்கு ஏதாவது சங்கடம் இருந்ததுன்னா அதுக்கு வேறு ஒன்றும் பண்ண முடியாது. என்னடா நேரடியாக குருவை தொடர்பு கொள்ள முடியலையே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா நிறைய வந்து அன்வான்ட் காலாகவும் தேவையில்லாத கேள்வி கேட்பவர்களாக அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா மெசேஜ்லேயே கமெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தப்பான வார்த்தையெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி இருக்க மனிதர்கள்லாம் வந்து ஃபோன் நம்பர் கிடைச்சிது அப்படின்னா ஒரு குருவை வந்து தொந்தரவுப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்யக்கூடிய செயலை செய்யறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அப்போது குருவை வந்து தொந்தரவுப்படுத்துகிறவங்களா இல்லையா நான் ஃபில்ட்ரு பண்ணி தான் அவங்ககிட்ட அனுப்புவேன். அந்த வார்த்தைகள்லாம் நான் வாங்கிக்கிட்டு தாங்கிக்கிட்டு என் குருவிடம் அனுப்பும்பொழுது ஒரு நல்ல யாருக்கு தேவை இருக்குதோ அவங்க அனுப்புறதுக்காக தான் எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்கிறதுக்கு காரணமே வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நேற்று கூட வந்து ஒரு கமெண்ட்ஸில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, ரெண்டு பேரும் கூட்டு கலவாணிங்கன்னு போட்டிருந்தாங்க. உண்மையாக நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தினால நான் எந்த விதமான லாபமும் அடைய போகிறது கிடையாது.
சரிங்களா? எந்த விதமான லாபமோ நான் வந்து பெறுவதற்கு இல்லை. ஆனால் ஒரு லா பெரிய லாபம் இருக்குது. என்ன லாபம்னா, நீங்கள்லாம் அடைஞ்சிட்டு போய் நல்லபடியாக வாழ்ந்தீங்கன்னா புண்ணியம் மிகப்பெரிய சொத்தாக வந்து எனக்கு கிடைக்கும். நீங்களாம் சந்தோஷமாக வாழும்போது பலருக்கு நன்மை செய்யும் பொழுது நான் உங்ககிட்ட கை நீட்டி பணம் வாங்குறத விட அதிகமான வரவு வந்து எனக்கு இறைவன் வந்து கொடுப்பான். அந்த ஒரு மக்கள் லாபத்துக்காக தான் மெயினாக அந்த தியானத்தன்மையை பற்றி நான் சொல்லிக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். அதனால் நீங்கள் என்ன தான் தொடர்பு கொள்கிற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து உண்மையிலே தேவை இருக்கக்கூடிய மனிதர்களை தேர்ந்தெடுத்து அந்த மனிதர்களை மட்டும்தான் அங்கே வந்து அனுப்பிச்சி வைப்பேன். ரெகுலராக வந்து அங்கே தியான கிளாஸ் அப்படிங்கிறது நடக்காது. சரிங்களா? எப்போயாவது நீங்கள் வந்து வரீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனுமதி வாங்கிட்டு அவர் அவருடைய வேலையெல்லாம் விட்டு நேரம் ஒதுக்கி அதுக்கப்புறம் தான் சொல்லி தருவார். அதிகபட்சம் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் உட்காந்துருப்பாங்க. மேக்ஸிமம் ரெண்டு பேர் உட்கார்றது அதிசயம். ஏன்னா இந்த மாதிரிலாம் வடிகட்டுறதுனால வந்து ஆட்கள்லாம் வரமாட்டாங்க, தியானத்துக்கு வரமாட்டாங்க. ஏன்னா ஈஸியாக குருவிட்ட பேசணும், இல்லைன்னா ஒரு பிரம்மாண்டம் இருக்கணும், ஏதாவது ஒரு நிறைய பேர் வந்து இது அப்படி இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிரமிக்கத்தக்கக்கூடிய வார்த்தைகளை வந்து ஜாலத்தை வந்து போடணும். அப்படிலாம் போட்டால் தான் மக்களுக்கு வந்து பிடிக்கும். ஏப்பா இப்படி தான்ப்பா இருக்குது, இந்த மாதிரி ஆசிரமம்லாம் இல்லை, தேடி வரவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன்லாம் போட்டு அதில் வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வரமாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து வந்தீங்க தியானத்துக்கு வந்தீங்கனாலுமே ஒரு ஆளாக தான் சிங்கிளாக வந்து உட்காந்து கேட்க முடியும். ஆறு மணி நேரம் அந்த வகுப்பு வந்து நடைபெறும். சரிங்களா? இந்த வகுப்பில் உங்களுக்கு என்னென்ன சொல்லித் தருவோம் அப்படின்னா ஒரு அஞ்சு விதமான பயிற்சியை வந்து சொல்லிக் கொடுப்போம். ஐந்து விதமான தியான பயிற்சி வந்து உங்களுக்கு வரும் வரும். அந்த ஐந்து விதமான பயிற்சியில் நீங்கள் மகாசக்தி அப்படின்னு ஒரு பயிற்சியை வந்து நீங்கள் வந்து செய்வீங்க. அதுக்கப்புறம் வந்து ஞானவிளி அப்படிங்கிற பயிற்சி வந்து வரும். ஸோ ஒரு பயிற்சி என்னென்னா, ஒரு பயிற்சி வந்து மகாசக்தி, அடுத்த பயிற்சி வந்து ஞானவிளி, அதுக்கடுத்து வர பயிற்சி லிங்க தரிசனம், அதுக்கடுத்து வர பயிற்சி சக்ர எழுச்சி, அதுக்கடுத்து வர பயிற்சி சிவயோகம் அப்படின்னு வரக்கூடிய ஐந்து விதமான பயிற்சி வந்து இங்கே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். சரிங்களா? மகாசக்தி எப்படி வந்து செய்கிறது, ஞானவிளி எப்படி செய்கிறது, அதுக்கப்புறம் லிங்க தரிசனம் எப்படி செய்கிறது, சக்ர எழுச்சி எப்படி செய்கிறது, சிவயோகம் எப்படி செய்கிறது அப்படின்னு ஐந்து விதமான பயிற்சி வந்து இங்கே வந்து இவர் வந்து கொடுக்குறாரு. இந்த பயிற்சி வந்து அவரே அவருக்குள்ளே இருந்து தெரிந்து கொண்ட ஒரு விஷயம். இந்த ஐந்து விதமான பயிற்சியை செய்கிறதுனால உங்களுக்குள்ளே வந்து இந்த சக்தி நிலைப்பாடுங்கிறது மிக பிரம்மாண்டமாக வந்து வளர்ச்சி அடைய தொடங்கும். மேலும் உங்களுக்கு இறைவனை தரிசனிக்கக்கூடிய பாதை, உங்கள் வாழ்வு முறையில் வந்து அமைதி, ஆனந்தம், உற்சாகம் இது எல்லாமே வந்து அளவுக்கு அதிகமாகவே கிடைக்க தொடங்கும். ஆனால் பொறுமை இருக்கணும். பொறுமையும் தினந்தோறும் பயிற்சி செய்யக்கூடிய முறை இருக்கணும். முயற்சி, பயிற்சி, விடாமுயற்சி. இதில் பயிற்சி, முயற்சி, விடாமுயற்சி அப்படிங்கிறது எப்பயுமே வந்து ரொம்ப ரொம்ப தேவை. மொதல் முயற்சி அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து இங்கே வர்றதுக்கான முயற்சி பண்ணணும்.
அதுக்கு இறைவன் உங்களுக்கு அருள் புரியணும். அப்படி முடிச்ச உடனே பயிற்சி எடுத்துக்குவீங்க. அதுக்கப்புறம் பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து விடாமுயற்சியோடு செய்யணும்னு நினச்சி வருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்ததுனால பயிற்சி முதல் உங்களுக்கு கையில் வந்துருச்சு. அதனால் பயிற்சி, அதுக்கப்புறம் முயற்சி, அதை செய்வதற்கான முயற்சி, அதை விடாமல் செய்வதற்கான முயற்சி, இதை செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து வெற்றி வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஐந்து விதமான பயிற்சி தான் இங்கே வந்து உபதேசத்தில் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடியது. அதுபோக அந்த நாளில் வரக்கூடிய மனிதர்களின் மனநிலையை பொறுத்து வரக்கூடிய மனிதன் வந்து ரொம்ப தெய்வத்தினுடைய அனுகிரகம் பெற்றவனாகவோ, அல்லது வரக்கூடிய மனிதர்கள் வந்து தெய்வத்தினுடைய விருப்பத்தை பெற்றவர்களாகவோ, ரொம்ப அதிகமான குருவின் மதிப்பு கொண்டவர்களாகவோ, மரியாதை கொண்டவர்களாகவோ, அதிகமாக அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக தன்னுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடியவங்களாகவோ, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அந்த வார்த்தையை. அதாவது அந்த அளவுக்கு ஒரு அன்பு, பண்பு, பாசம் இதெல்லாம் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாங்கன்னா அன்றைக்கி இன்னும் சில விஷயங்கள் கூட உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அது என்ன அந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கே தியானங்கத்துக்கு உட்காந்துருக்கும் போது நீங்கள் விருப்பத்தோடு உட்காந்துருக்கீங்களா, விருப்பம் இல்லாமல் உட்காந்துருக்கீங்களா கூட என் நண்பன் என் குருவுக்கு வந்து தெரியும். சரிங்களா? உங்களோட உள்நிலையில் நீங்கள் பயிற்சி பண்ணும்போது அந்த பயிற்சியில் நீங்கள் ஏதாவது உடல் இயக்கம், முத்திரை பிடிக்கிறது, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து ஏதாவது சொல்லக்கூடிய மந்திர உச்சாரணம் ஏதாவது சொல்லி கொடுத்தாருன்னா அதை கூட நீங்கள் சரியாக சொல்கிறீங்களா, சரியாக சொல்லலையா, இப்படிங்கிறத எல்லாத்தையுமே கூட அவன் வந்து பார்க்கக்கூடிய திறமை வாய்ந்த மனிதன். உங்களுடைய எண்ண ஓட்டம் இங்கே தான் இருக்குதா, இல்லை எங்கேயாவது சுற்றிட்டு இருக்குதா அப்படிங்கிற எண்ண ஓட்டம் வந்து இருக்கக்கூடியதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி வாய்ந்த மனிதன். அப்படி இருக்கிறதுனால அந்த மனிதர் வந்து அந்த யோகி வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சி அஞ்சு பயிற்சியை கொடுத்துருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது போக எக்ஸ்ட்ரா ஏதாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருந்தால் நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அந்த நிலையை பொறுத்து தான். ஒரு கண்ணாடி மாதிரி தான். நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாதிரி இருந்தீங்கன்னா அங்கே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் நிறைய உங்களுக்கு வந்து கிடைக்கும். காரண காரியத்தை சாதிக்கொள்ளக்கூடியவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் கிடைக்கும். வெள்ளந்தியாகவும் அதே நேரத்தில் வந்து குரு என்ன கொடுக்கின்றாரோ அதை வந்து அத்தனையும் பெற்றுக்கிட்டு தனக்கு தேவையானதையும் கேட்கக்கூடிய குழந்தை மனமுடையவராக இருந்தால் அங்கே பெறக்கூடிய விஷயங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே ஏமாத்துறதுக்குலாம் எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. உங்களை அடிமைப்படுத்துறதுக்கான எந்த வேலையும் நாங்கள் செய்ய மாட்டோம். வந்தீங்கன்னா சுதந்திரமான இந்த பயிற்சி கொடுத்து அனுப்புவோம். இவர் இருக்கின்ற காலத்தில் முடிஞ்சால் நீங்கள் வந்து இந்த பயிற்சியை வந்து கற்றுக்குங்க. இவர் இருக்கிற காலத்தில் நீங்கள் முடிஞ்சால் இங்கே வந்து இந்த பயிற்சியை வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் தான். ஸோ இங்கே வந்து இந்த உபதேச பயிற்சியில் என் குரு, என் நண்பர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான ஐந்து பயிற்சி அப்படின்னா மகாசக்தி, ஞானவிளி, லிங்க தரிசனம், சக்கரை எழுச்சி, சிவயோகம் என்ற ஐந்து விதமான பயிற்சிகள் முக்கியமான பயிற்சி. அதை தாண்டி வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு விளக்கமும் ஒவ்வொரு விஷயம் எல்லாமே வந்து முக்கியமானது தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.